Hello friends, welcome to M M D N Kitchen. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொரியல் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க. அந்த பொட்டேட்டோவை இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கிறோம். இப்போ அதை வந்து ஒரு கடாயில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தண்ணி நிறையாலாம் ஊற்றக்கூடாது, சும்மா கொஞ்சோண்டு தெளித்து விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வீடியோவை பார்த்தாலே தெரியும், நம்ம வீடியோவில் எல்லாத்துலேயுமே நம்ம வீட்டு மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்ப்போம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது காரம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வச்ச கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இந்த மாதிரிலாம் பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியெலாம் இழுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா வரணும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டார்டிங்கில் வச்சதுக்கும் இதுக்கும் உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்டார்டிங்கில் வந்து தண்ணியும் இருந்துச்சு, அந்த மசாலா எதுவுமே ஒட்டாமல் இருந்தது. இப்போ பாருங்கள், மசாலாவும் நல்லா ஒட்டிக்கிச்சு, தண்ணியும் இழுத்துக்கிச்சு. நம்ம சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சதுக்கப்புறமா நம்ம ஆஃப் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மசாலாவும் சேர்க்கல, வெறும் வீட்டு மிளகாத்தூளும் காரத்தூளும் இருந்தால் போதும். சூப்பரான உருளைக்கிழங்கு ரெசிபி நீங்களே ஈஸியாக செஞ்சிடலாம். எப்போவாது வீட்டில் வந்து கர்ட் ரைஸ் செஞ்சுட்டு அதுக்கு என்னடா பொரியல் செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு ரெசிபி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடனே செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எம்எம்டிஎன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். Thank you for வாட்சிங்.